ஹாய், ஹலோ, வணக்கங்க. நேத்தைக்கு வந்து கனவாவும் சால மீன் வாங்கியிருந்து பார்த்தீங்களா, அதை பொரிக்க போகிறோம் பார்த்துக்கிடுங்க. அது எப்படிங்கிறத குட்டி மினி விளாக் பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே கழுவி எடுத்துட்டு உப்பு போட்டு கொஞ்சம் நேரம், உப்பு வத்தல் போட்டு கொஞ்சம் நேரம் என்ன செஞ்சுட்டு ஊற வச்சுக்கிட்டு பார்த்துக்கிடுங்க. ஊற வச்ச கையோட பார்த்தீங்கன்னா தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு விறகுல தீ போட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடான உடனே கணவாயை என்ன செய்யணும், இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ண பீஸ் எல்லாம் எடுத்து உள்ளே போடணும் பார்த்துடுங்க. இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது அவ்வளோத்தையும் நான் ஒரே தோசைக்கல்லில் என்ன செஞ்சிருவேன், வச்சிருவேன் பார்த்துக்கிடுங்க. அது அழகாக நின்று வேவும் பார்த்துக்கிடுங்க. வச்சாச்சா? அப்படியே அந்த மிச்சம் இருக்கக்கூடிய அரைப்பையும் மேலே அப்படியே தொளிச்சு விட்றணும் பார்த்துக்கிடுங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு அது வெந்து சுருங்கிருச்சு பாருங்கள். அப்படியே ஒன்று எடுத்து டேஸ்ட் பார்க்கணும் பார்த்துடுங்க. நல்லா வெந்துருச்சு பார்த்துடுங்க. வேறு லெவலில் இருக்கும் பார்த்துக்கோங்க. வெறுமனமே உப்பும் மிளகாப்பொடி மட்டும் தான், சரியா? கணவாயே எடுத்தாச்சு. அடுத்தது பாருங்கள், சால மீன். இதுவும் அப்படி தான் கழுவி வெறும் உப்பு வத்தல் போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அப்படியே தோசைக்கல்ல இதையுமே அவ்வளோதையும் அடிக்கிறலான்னு பார்த்தேன் பார்த்துடுங்க. ஆனால் அடுக்க முடியலை. ஆனால் அடுத்தது எங்கள் அம்மையை கூப்பிட்டேன்னா எங்கள் அம்மா வந்து கரெக்டாக என்ன செஞ்சுட்டாவ, தோசைக்கல் ஃபுல்லாக அடிக்கிட்டாவ பார்த்துடுங்க. அதுவுமே கொஞ்சம் நேரத்தில் என்ன செஞ்சிருச்சு, வெந்துருச்சு. ஓகேவா? உங்களுக்கு இதில் கனவா பிடிக்குமா இல்லைனா சால மீன் பொரிச்சது பிடிக்குமாங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லணும். சால மீன் அப்படி முள்ளோட என்ன செய்யலாம், சாப்பிடலாம் பார்த்துக்கோங்க. வேறு லெவலில் இருக்கும், சரியா? உங்களுக்கு இதில் எது பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.